நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல ப்ரோ, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் கொடுக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள சண்டை கிண்டையை போட்டு ஒரு ஐம்பது அறுபது நாள் வர்றதை விட ரொம்ப ஈஸியா அந்த லவ் கண்டென்ட்டை கொடுத்துட்டு மாத்தி மாத்தி அங்க சுத்தணுமா, டான்ஸ் ஆடணுமா, கண்ணும் கண்ணும் நோக்கியான்னு சொல்லி பார்த்தோமா, அதை வச்சே ஒரு ஐம்பது அறுபது நாள் வந்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இது கண்டிப்பா ஒரு நாள் பிரச்சனையா வெடிக்கும்னு சொன்னேன். ஆனா சொன்ன நேரமோ என்ன எளவோ தெரியல, நாலு அஞ்சு மணி நேரத்துல பிரச்சனை வெடிச்சிட்டு நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு பயங்கரமான பிரச்சனை. இது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு விதமா போயிருச்சு. இது ஆக்சுவலா இது பிரச்சனை தான், என்ன பொறுத்த வரைக்கும் பிரச்சனை தான். இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் வெளியே எடுக்கலனா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். முக்கியமா அரோராவை இந்த வீட்டுக்குள்ள வைக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு வேலையை நேற்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேர் ஸ்டோரி எல்லாம் ஒரே வீடியோல சொல்ல முடியாது ப்ரோ. அதனால இந்த வீடியோல நம்ம Aadhirai பத்தி பார்த்துடலாம். ஏன்னா Aadhirai அவர்கள் நேற்று FJ கிட்ட ரொம்ப உருகி ஒரு மாதிரி உடஞ்சு பேசினாங்க. நேற்று ஈவினிங் நம்ம ஒரு வீடியோ பேசியிருப்போம், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஈவினிங்ல நைட்டு பேசியிருப்போம். Aadhirai அவர்கள் ரொம்ப லோவா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம FJ வந்து கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி ஏதோ மருத்துவம் கொடுத்தாரு. அது கெட்டிப்பிடி வைத்தியமா இல்ல முத்த மருத்துவமா எதுவுமே தெரியலன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது ஆனா ஒரு சம்பவம் நடந்துச்சு, கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு நம்ம Aadhirai அவர்கள் FJ பக்கத்துல போய் உட்கார்ந்து பேசுறாங்க. அது ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அங்கதான் FJ எப்படி ஃபீல் பண்றான், Aadhirai அவர்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிற விஷயமே வெளியே வருது. நல்லா தெரிஞ்சு போச்சு ப்ரோ. பயங்கரமான கண்டென்ட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. பயங்கரமா அப்படி காதல்ல உருகிட்டாங்க நண்பர்களே, உருகிட்டாங்க. மொத்தமா பாத்துடலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. சரி ஓகே, நேத்து வந்து என்ன பண்றாங்கன்னா எஃப்ஜேவை கூட்டு வந்து கிச்சன் பக்கத்துல உட்கார வச்சு அங்க வச்சு பேசுறாங்க. பேசும்போது Aadhirai அவர்கள் அப்படியே அஸ்கி வாய்ஸ் எடுத்து, டேய் FJ பேசுடா அப்படிங்கிறாங்க. உடனே FJ சைட்ல இருந்து பேசணுமா, என்ன பேசணும் சொல்லு, என்ன பேசணும் டக்குன்னு சொல்லு, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் இங்க தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு FJ கொஞ்சம் பதட்டத்திலே தான் இருக்காப்ல. ஓகேவா, FJ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பதட்டத்திலே தான் இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இங்க வீட்டுக்குள்ள உள்ள ஒரு சில பேருக்கு நம்ம பேசுறது தெரிஞ்சு போச்சு, இதை வச்சு வெளியே தப்பா போகும். ஆல்ரெடி பார்வோர்கள் நம்மளை நிறைய விஷயத்துல போட்டு அடிக்கிறாங்க, அப்போ மக்கள் கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்கோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவன் பயத்துல தான் இருக்கான். அப்போ பயத்துல இருக்கும்போது FJ கேட்கறான், என்ன பேசணும் சொல்லு, டக்குன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ அதுக்கு Aadhirai என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இப்படி இருக்க, ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிற, ஐ கான்டாக்ட் பண்ணவே மாட்டிக்கியடா, கண்ணும் கண்ணும் நோக்கியா பாருடா அப்படின்ன மாதிரி Aadhirai அவர்கள் அப்படியே அஸ்கி வயசுல பேசுறாங்க. அதுக்கு FJ என்ன சொல்றான்னா, எனக்கு நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, புரிஞ்சுக்கோ, எனக்கு நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நிறைய கேஸை வாங்கிட்டேன், அதெல்லாம் எப்படி வெளியே போய் சேர்ந்துச்சுன்னு எனக்கு தெரியல, இதுக்கிடையில பாரு வேற என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, ஸோ என் நேம் டேமேஜ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, இதுக்கு இடையில நான் ஒன்னே எடுத்து வச்சேன்னா கண்டிப்பா இது வித்தியாசமா போயிடும், அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவனும் பயந்து தான் பேசுறான். அது ஓப்பனாவே தெரியுது, என் நேம் டேமேஜ் ஆயிருமா அப்படின்ற மாதிரி தான் அவன் பயந்து பேசுறான். அதுக்கு Aadhirai என்ன சொல்றாங்கன்னா, ஓ அதுக்காக தான் என்ன அவாய்ட் பண்றியா, அதுக்காக தான் என்ன பேசவே மாட்டிக்கியா, ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு FJ என்ன சொல்றான்னா, உன்னை அவாய்ட்லாம் பண்ணல, உன்னை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணல, இந்த பிரச்சனையில நான் மூட் ஸ்விங்ல இருக்கேன், அதனால அந்த கோபத்தை வந்து உன்கிட்ட காட்டிடக்கூடாது. இது வந்து ஒரு செல்ல செல்ல சண்டை நண்பர்களே. இப்போ காதலர்களுக்குள்ள சண்டையில இருந்தா சம்டைம்ஸ் ஒரு ஒரு சில பேர் வந்து அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட போய் பேச மாட்டாங்க. ஏன்னா கோவத்தை மொத்தமா அங்க போய் கொட்டிடுவோன்னு சொல்லி பேச மாட்டாங்க. அதை தான் அண்ணன் இன்டைரக்டா சொல்றாப்ல, இல்லடா செல்லம், மாமா கொஞ்சம் மூட் ஸ்விங்ல இருக்கேன், அதனால மாமா டக்குன்னு உன்கிட்ட வந்து பேசினா என் கோவத்தை ஃபுல்லா உன்கிட்ட கொட்டி உன்கிட்ட கத்திருவேண்டா, அதனால தான் உன்கிட்ட பேசலடா அப்படின்ன மாதிரி மாமா அப்படி அப்படியே உருகுறாப்ல மாமா. உடனே அந்த இடத்துல இருந்து Aadhirai என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீ மற்ற எல்லார்ட்டையும் நல்லா தான் பேசுற, என்கிட்ட மட்டும் தான் இப்படி பண்ற போ அப்படின்ன மாதிரி அவங்க உருகுறாங்க. அதுக்கு நம்ம மாமா என்ன பண்றாரு, யாரு நம்ம FJ தான் சொல்றேன், நம்ம எஃப்ஜேக்கு பேசாம இந்த வீடியோல மாமான்னு பேர் வச்சுக்கலாம் கைஸ். ஸோ அதுக்கு நம்ம மாமா என்ன பண்றாருன்னா, ஏய் இல்ல நான் எல்லார்ட்டையும் பேசுறது வேற, உன்கிட்ட பேசுறது வேற, புரிஞ்சுக்கோ, அது வேற, இந்த கண்டென்ட்டே என் மண்டைக்குள்ள ஒரு மாதிரி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு FJ ஃபீல் பண்ணி பேசுறாப்ல. சாரி நம்ம மாமா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அதுக்கு Aadhirai வந்து இல்ல மற்ற எல்லார்ட்டையும் நல்லா தானே பேசுற, அதே மாதிரியாச்சும் என்கிட்ட பேசுறான்ல, ஏன் பேச மாட்டேங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, என்னை பத்தி நீ நினைச்சு பாத்தியான்னு சொல்லிட்டு Aadhirai ஒரு மாதிரி உருகுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம FJ, அதாவது நம்ம மாமா மாமா ஒரு குண்டு போட்டார் பாருங்க கைஸ். என்ன தெரியுமா, நான் மற்றவங்ககிட்ட பழகுற மாதிரியே உன்கிட்ட பழகுனேன், ம் அடிச்சார்ல அடி எங்க அண்ணன், எப்படி மற்றவங்ககிட்ட பழகுற மாதிரியா உன்கிட்ட பழகுனேன், இதுக்கு பேர் என்ன காய்ஸ்? நான் மற்றவங்ககிட்ட நார்மலா பழகுறேன், உன்கிட்ட காதல் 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 அட கள்ள காதல், இது கள்ளக்காதல் காய்ஸ். ஏன்னா Aadhirai அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க எனக்கு வெளியே வந்து ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது உள்ள வந்து மற்றவன்ட்ட பழகுற மாதிரியாச்சும் என்கிட்ட பழகலாம்ல, ஐ கான்டாக்ட், கண்ணும் கண்ணும் நோக்கியா, இந்த மாதிரி ஒன்று பண்ணீங்கன்னா இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன நீங்க சொல்லுங்க கைஸ், இதுக்கு பேர் என்ன எனக்கு புரியல. கள்ளக்காதல்னு சொன்னது தப்புனா ஓகேங்க மன்னிச்சுக்கோங்க, இதுக்கு பேர் என்ன நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க, மக்கள் கமாண்ட்ல சொல்லிட்டு மக்கள் கையில விட்டுறேன். அப்போ அதுக்கு டக்குன்னு அந்த பக்கம் இருந்த Aadhirai இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பேசாம நீ வந்து மற்றவங்கள்ட்ட இருந்த மாதிரியே என்கிட்ட இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஒரு இதை வைக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு மீனிங் என்னன்னா, நீ மற்றவங்கள்ட்ட இப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கல்ல அந்த மாதிரி என்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்து இருந்திருக்கலாமோ, நீ இந்த காதல் அந்த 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 ஃபீலிங்ஸ்குள்ள வந்திருக்க வேண்டாமோ அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் நச்சுன்னு அங்கே ஒரு ஆங்கர் இறக்குறாங்க. அதுக்கு டக்குன்னு அங்க இருந்து FJ, ஏய் அப்படிலாம் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கொடுக்க, உடனே Aadhirai அங்கிருந்து இல்லை எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, அவ்வளோ கஷ்டமா இருக்கு எனக்கு, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம FJ வந்து கன்னத்துல தட்டி இப்படி பிடிச்சி இந்த ஃபிஃப்டி ஷேட்ஸ் ஆஃப் அது அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் காய்ஸ், டங்கு டங்கு அப்படின்னு பிடிச்சி இது பண்ணி அப்படியே தோல்ல சாஞ்சிக்கோ வா மாமா தோல்ல சாஞ்சிக்கோன்னு சொல்லி மாமா தோல்ல சாய வச்சு ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணியாச்சு. எப்படி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணியாச்சு. அப்போ அந்த இடத்துல Aadhirai வந்து ஒன்று சொல்றாங்க, என்னால் முடியல, நீ வந்து என்ன ரொம்ப வீக் ஆக்கிட்ட, இந்த வாரம் ஃபுல்லா நீ வந்து என்ன ரொம்ப வீக் ஆக்கிட்ட, நான் ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு Aadhirai ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அதுக்கு நம்ம மாமா என்ன சொல்றாருன்னா, நோ அப்படிலாம் ஃபீல் பண்ணாத, ஃபோக்கஸ் பண்ணு, டாஸ்க்ல ஃபோக்கஸ் பண்ணு, கேம்ல ஃபோக்கஸ் பண்ணு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மாமா அட்வைஸ் கொடுக்க, அதுக்கு Aadhirai அந்த பக்கம் இருந்து அழுதுகிட்டே அப்படிலாம் இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு புரிஞ்சிக்கோ, உனக்கு புரியுதா இல்லையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வந்து அப்படி அப்படின்னு சிரிங்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா நம்ம மாமா இதுக்கு மேலே போனால் இது ஒரு மாதிரி போயிரும் போல, இது செட் ஆகாது இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு மாமா அந்த இடத்துல கட் பண்ண, இல்லை நீ எல்லாம் கேமை ஃபோக்கஸ் பண்ணு, ஒன்றும் ஒன்றும் இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம் செல்லம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லுன்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு வா போகலாம், டக்குன்னு அந்த தண்ணிக்கான ஃபஸ்ட்டு வான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே அப்படியே ஆட்டத்தை கலைக்க ட்ரை பண்ணுறாப்புல ஆதிரி அவர்கள். இருந்தாலும் நம்ம மாமாவை விடலை, எப்படி மாமாவை விடலை, மாமாவை அந்த இடத்துல பிடிச்சி வச்சு பேசு மாமா, மாமா பேசு மாமா அப்படின்ற மாதிரி பிடிச்சி வைக்கிறாங்க. மாமா இருந்தாலும் முடியாது முடியாது தங்கம் முடியாது, இதுக்கு மேலே போனால் எல்லையை கடந்துரும், அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அதனால நம்ம வந்து ரூமுக்கு போயிடலாம், அதாவது நம்ம நம்ம ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த இடத்த விட்டு போகிறாங்க. பட் போகிறவங்க போகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த இடத்துல அழுது பேசினவங்க அடுத்த செகண்டே மாறி மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இங்கே என்னன்னா, நீங்க இந்த வீட்டுக்குள்ள வரும்போது எதை நோக்கி வந்தீங்க, எதை மைண்ட்ல வச்சு வந்தீங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க? ஃபேம் கிடைக்கணும்னு வந்தீங்களா, பணம் கிடைக்கணும்னு வந்தீங்களா, இல்லாட்டினா இது மூலமா உங்க ஃபேஸ் வெளியே வந்து அது மூலமா வெளியே நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி வந்தீங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் Aadhirai அவர்கள் சொன்னதை வச்சு நான் கால்குலேட் பண்ணது, அவங்க ஃபேஸ் வேல்யூவை அதிகப்படுத்தணும், வெளியே நிறைய விஷயங்கள் கிடைக்கணும், அதாவது வெளியே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த மாஸ்க் எடுக்கும்போது கூட சொன்னாங்க, ஃபேஸ் வேல்யூ தான் அந்த வீட்டுக்குள்ள நமக்கு தேவை, நான் அதையே மறைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன், ஸோ அதனால எனக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா தெரியுதுன்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ள சொன்னாங்க. அப்படி இருக்கிற நீங்க வீட்டுக்குள்ள இருக்க இந்த டாஸ்க் ஆகட்டும், வீட்டுக்குள்ள இருக்க பஞ்சாயத்துகள் ஆகட்டும், இந்த விஷயத்துல தானே ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போதானே அந்த வீட்டுக்குள்ள நீங்க சர்வே ஆவீங்க, வெளியே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நிறைய டேஸ் கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள இருப்பீங்க, அது மூலமா வெளியே வந்து கண்டிப்பா நிறைய நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நீங்க வந்த இரண்டாவது வாரம் நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சு இது எட்டாவது நாள் நினைக்கிறேன், எட்டாவது நாளா ஒன்பதாவது நாளா, ஒன்பது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், எட்டாவது நாள் தான் நினைக்கிறேன். எட்டாவது நாள், எட்டாவது ஒன்பதாவது நாளுக்குள்ள ஒரு லவ் கண்டென்ட்டுக்குள்ள எப்படி உங்களால விழ முடியுது? எனக்கு அதுதான் புரியல. அது இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஒரு இருபது முப்பது நாள் கழிச்சு கண்டென்ட் வந்து பார்த்துருப்போம். இது என்னங்க ஒரே வாரத்தில், இது என்ன ஒரே வாரத்தில், இது காதெல்லாம் வேற எதுமா? எனக்கு சத்தியமா ஐடியா இல்லை, இது காதலா வேற எதுமா? உடனே ஒரே வாரத்தில் விழுந்தாச்சா, நீ என்ன வீக் ஆக்கிட்டேன்னு சொல்றாங்க, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. அப்படி என்ன பண்ணீங்க? காட்டலையே, நாங்களும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்த்துட்டு காட்டலையே, காட்டியிருந்தா எங்களுக்கும் தெரியும், காட்டல இல்லை, அப்புறம் நாங்கள் எப்படி இது பண்ண? புரியல நண்பர்களே. இது வந்து ரொம்ப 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 தப்பு, ரொம்ப தப்பு. இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகிறக்காண்டி இப்படி பண்றாங்களா, இல்லை வந்து உண்மையாவே ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டான்னு தெரில. ஆனால் எப்படி உண்மையாக ஃபீலிங்ஸ் வரும்? நீங்களே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க வெளியே ஆள் இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது எப்படி இங்கே ஒரு ஃபீலிங் ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும்? கிரியேட் ஆனாலும் அதை ஃபீலிங்ஸை உங்களுக்குள்ளே வச்சுட்டு லைட்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு வெளியே போய் அதை கன்வியூ பண்ணலான்னு பார்த்தா கூட அது உங்க பர்சனலாக போயிடும். வீட்டுக்குள்ளே நீங்கள் அதை உடைக்கிறீங்களா? வீட்டுக்குள்ளே உடைக்கும் போது எங்களுக்கு ஒரு கொஸ்டின் வருது, வெளியே ஆள் இருக்குது, அப்போ அவன் ஜோக்கரா? என்னங்க இது, எனக்கு புரியவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன்ல, ரொம்ப அதாவது ரொம்ப ஒஸ்ட்டாக போறீங்க. ரொம்ப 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 ஒஸ்ட்டு. நான் எங்கேயோ வச்சேன் டாஸ்க்லாம் பயங்கரமாக ஆட போகிறாங்க, அடிச்சு பிரிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயோ தூக்கி வச்சேன் ப்ரோ. முதல் நான் நந்தினி மேலேயும் வச்சேன், நந்தினி அவர்கள் வெளியே போயிட்டாங்க. இவங்க இவங்க பேர் என்ன, Aadhirai மேலேயும் வச்சேன், Aadhirai இந்த லவ் கண்டென்ட்ல விழுந்து குளிக்கல போயிட்டாங்க, அவங்களே முடிஞ்சு போச்சு. இதில் என்ன பொறுத்தவரைக்கும் FJ இந்த வாரம் அவனே தலையில துண்டை கட்டிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே குதிச்சான்னா அவனுக்கு நல்லது. இல்லை இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள இருப்பேன்னு சொல்லி இருந்தான்னா அவன் நேம் கிழிஞ்சிரும். அது எப்படி கரெக்டாக அந்த வீட்டுக்குள்ள வந்து வந்து நேமை டேமேஜ் பண்ணணும்னு வருவீங்களா என்ன? ஆ வந்து வந்து டேமேஜ் பண்ணிட்டு போகணும்னு வருவீங்களா என்ன? ஒஸ்டரா, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். இதுக்கு முன்னாடி சீசனில் கூட ஒரு நாலஞ்சு வாரங்கள், ஆறு ஆறு ஏழு வாரங்கள் கழிச்சு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து மாட்டுவாங்க. இரண்டாவது வாரம் எட்டாவது நாள் இப்படி வந்து மாட்டுறீங்கன்னா கேவலமாக இருக்கு, ரொம்ப கேவலமாக இருக்கு. இதை பற்றி இது காதலா மோதலா காஜா, இதை பற்றி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது நம்ம வருவோம், அரோராக்கு வருவோம், கேவலமான டூ டூ பண்ண ஆளுக்கு வருவோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.